ஹாய், இன்னைக்கு இன்னொரு விதமான cyber scam வீடியோ. இது வந்து நான் விட்னஸும் இல்லை, விக்டிமும் இல்லை, ஆனால் புதுசாக ஒரு ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க ஒரு cyber scam. நான் இதை வந்து கேரளா போலீஸ் ஒரு அவேர்னஸ் வீடியோ போட்டு பார்த்தேன். So I thought I share with you. இப்போ புதுசாக என்ன ட்ரெண்டுனா, ஃபோனுக்கு மெசேஜ் வர்றது, கால் வர்றதெல்லாம் மாறிடுச்சு. இன்ஸ்டாவும் போயிடுச்சு, மெசஞ்சரும் போயிடுச்சு. இப்போ என்னென்னா மெயிலுக்கு புதுசாக ஒரு ஸ்கேம் கொண்டு வந்திருக்காங்க. என்னென்னா, உங்களோட ஜிமெயிலுக்கு ஒரு மெயில் வரும். எங்கேருந்து வரும்? போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து வருங்க. என்னன்னு சொல்லி வரும்னு தெரியுமா? இந்த மாதிரி உங்களோட க்ரெடென்ஷியல்ஸ் யூஸ் பண்ணி ஸ்மக்லிங் நடந்திருக்கு, இல்லை ஏதாவது சப்ஸ்டன்சஸ் ஆர் ட்ரக்ஸ் வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க உங்களோட க்ரெடென்ஷியல்ஸ் யூஸ் பண்ணி, அதனால் நாங்கள் வந்து உங்களை அரெஸ்ட் பண்ண போகிறோம், உங்கள் மேலே கேஸ் ஃபைல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி வரும். இதை பார்த்த உடனே நம்மளுக்கு தெரியும் நம்ம பண்ணல அப்படின்னு. ஆனால் நம்ம மேலே கேஸ் ஆகிடக்கூடாதுங்கிறதுனால நம்ம என்ன பண்ணுவோம், அவங்க வந்து சொல்லுவாங்க, we would like to connect with you to help you further அப்படியெல்லாம் சொல்லி நம்மளோட ஃபோன் நம்பரை எப்படியோ வாங்கிடுறாங்க. ஃபோன் நம்பர் வாங்கினதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்க, காசு கேட்குறாங்க. எதுக்கு? உங்களுக்கு வந்து தண்டனை இல்லாமல் இருக்கணும்னா இவ்வளோ ஃபைன் கட்டிட்டு நீங்கள் வந்து விலகிடுங்க, இல்லைன்னா நாங்கள் நியூஸ் பேப்பரில் போடுவோம், அதில் போடுவோம், இதில் போடுவோம்னு போலீஸோட சீலெல்லாம் இருக்கிற மாதிரியே பண்ணி ஏமாத்துறாங்க. அதனால் மறுபடியும் இதுலேயும் ஏமாந்து போயிடாதீங்க. மயக்க மருந்துகள், சப்ஸ்டன்சஸ், ட்ரக்ஸ், வாட்எவர், நம்ம அதுக்கு சம்மந்தம் இல்லை. உண்மையாலுமே நம்ம ஐடி யூஸ் பண்ணி யாராவது பண்ணியிருந்தா கூடயும் அதை நம்ம ப்ரூவ் பண்ணலாம், நம்மளுக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை, யாரோ ஒருத்தவங்க நம்ம ஐடி ஹேக் பண்ணியிருக்காங்கன்னு. அப்படி இருக்கும்போது பண்ணவே பண்ணாத ஒரு விஷயத்துக்கு நம்ம ஐடி எவனோ யூஸ் பண்ணுறான்னு சொன்னதை நம்பி அவங்க கேட்குற காசு கட்ட வேண்டாம். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, உங்களுக்கு வந்திருக்கலாம், வரலாம், எப்போ வேணால் வரலாம் இந்த மாதிரி மெயில். இது ஒரு புது விதமான ஸ்ட்ராட்டஜியாக இருக்கிறதுனால நம்ம உண்மைன்னு நம்பி ஏமாந்துட வேண்டாம்னு சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ எப்படியெல்லாம் விதவிதமாக யோசிக்கிறாங்க பாருங்களேன். எப்படி யோசித்தாலும் சரி, 5 பைசா தேவையில்லாமல் கையிலேருந்து கொடுக்கக்கூடாது எதுக்குமே. அதில் மட்டும் நம்ம தீர்க்கமாக இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி cyber scam எல்லாம் ஏமாறாமல் இருக்கலாம். இல்லைன்னா உங்களை வந்து நாங்கள் இதிலிருந்து காப்பாற்றுறோம், நான் வக்கீல் பேசுகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி காசு பறிப்பாங்க. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. பாய்.